மேலும் கடலுள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். திருக்குறள் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: உலகில் வழங்கி வரும் எழுத்துக்கள் எல்லாம் ஒளி வடிவமான அகரமாகிய முதலை உடையன. அதுபோல உலகம் ஆதி பகவன் ஆகிய முதலை உடையது. மீண்டும் திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்
ஆதி பகவன் முதற்றே உலகு. The primal deity is first through all the world's domains. Explanation. As all letters have the letter A for their first, so the world has the eternal God from their first. Thank you to all.
Is long, life is short. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. A little knowledge is dangerous. அரைகுறை அறிவு ஆபத்தானது. An artist lives everywhere. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. Repeat the proverb. Art is long, life is short.
Art is long, life is short.
கல்வி கரையில் கற்பவர் நாள் சில.
கல்வி கரையில் கற்பவர் நாள் சில.
A little knowledge is dangerous. அரைகுறை அறிவு ஆபத்தானது.
அரைகுறை அறிவு ஆபத்தானது.
An artist lives everywhere.
An artist lives everywhere.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
Thank you to all. Have a
Morning to all. Today's meaning: charge குற்றம் சாட்டு, determine தீர்மானித்தல், bluff ஏமாற்றி பேசு, elect தேர்ந்தெடு, enter நுழை. Repeat the meaning. Charge குற்றம் சாட்டு,
Charge குற்றம் சாட்டு.
determine தீர்மானித்தல்,
Determine தீர்மானித்தல்.
bluff ஏமாற்றி பேசு,
Bluff ஏமாற்றி பேசு.
elect தேர்ந்தெடு,
Elect தேர்ந்தெடு.
enter நுழை.
Enter நுழை.
Thank you to all. Have a nice day.
அனைவருக்கும் காலை வணக்கம். எழுத்தொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நன்றி.
வணக்கம். பொன்மொழி: நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவர். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் வெற்றியாளர். அனைவருக்கும் நன்றி.
Good morning to all. Today's thought. Don't get upset with people or situation. Both are powerless without your reaction. Thank you to all. Have a nice day.
Today headlines read by S. Harshvati. Kalaignar Pen Award to senior journalist. V.N. Swami announcement by CM M.K. Stalin. Driving license will be sent by speed post only. Tamil Nadu Transport Department. Admission to government school will start from 1st March. Pill for rupees 100 to cure cancer. Tata Institute accomplishment. The Rohini rocket was successfully launched from the Tuticorin Kulasai rocket launch pad. ICC Test rankings. Dhruv Jurel has moved up 31 place in just 2 matches. Thank you to all. Have a fruitful Thursday.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தமிழ் செய்தியை வாசிப்பது we. Kaviyarasi. மூத்த பத்திரிகையாளர் VN. சாமிக்கு கலைஞர் எழுதுகோள் விருது மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. ஓட்டுநர் உரிமம் இனி விரைவு அஞ்சலில் மட்டுமே அனுப்பப்படும். தமிழ்நாடு போக்குவரத்து துறை. அரசு பள்ளிகளில் மார்ச் 1ஆம் தேதி முதல் மாணவர் சேர்க்கை. புற்றுநோயை குணப்படுத்த ரூபாய் 100க்கு மாத்திரை. டாடா இன்ஸ்டிடியூட் சாதனை. தூத்துக்குடி குலசையில் ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து ரோகிணி ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. ICC test தரவரிசை இரண்டே போட்டியில் விளையாடி 31 இடங்கள் முன்னேறியது துருவ் ஜுரல். அனைவருக்கும் நன்றி.
Good morning.
Good morning.
Have you all had your breakfast?
Yes, ma'am.
Are you drinking proper water? ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? எல்லாருமே வாட்டர் கரெக்டா வச்சுக்கோ. அதுக்கு நடந்துட்டே இருக்காது. அதே மாதிரி 9:05க்கு ஃபர்ஸ்ட் பெல், எல்லாருமே லைன் ஃபார்ம் பண்ணி வெளியே நின்னுடணும். 9:10க்கு செகண்ட் பெல், அப்பதான் வந்து வெளியே வரீங்க. 9:05க்கு லைன் ஃபார்ம் பண்ணி நின்னுடுங்க. 9:10க்கு prayer ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரியா? உங்களுக்கு தான் ரொம்ப நேரம் நிக்க முடியாது இல்லையா? வெயிலா இருக்காங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமா முடிச்சிடலாம். டுடே Feb 29. யாராவது பர்த்டே பேபிஸ் யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லையா? ஏன்னா ஸ்பெஷல் டே இல்ல, Feb 28 தான் எப்பவுமே இருக்கும். இன்னைக்கு எக்ஸ்ட்ரா Feb 29 தானே. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே, லீப் டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்த வருடத்தில் Feb 29 இருக்குதோ அந்த வருஷத்தை we are calling it as leap year. எந்த நாள் Feb 29 வருதோ அந்த டேவை நம்ம வந்து லீப் டே அப்படின்னு சொல்றோம். ஏன் எக்ஸ்ட்ராவா ஒரு நாள் வந்து ஆட் பண்றீங்க இன்னைக்கு அப்படின்னா, ஏன் ஆட் பண்றோம்? அதுவும் ஏன் பிப்ரவரியிலே போய் ஆட் பண்றோம் அப்படின்னா, ஏர்த் வந்து தன்னை தானே ரொட்டேட் பண்ணிக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய கால அளவு, டைம் பீரியட் வந்து என்னது?
Earth one day தானே? செல்ஃப் ரொட்டேஷன், தன்னை தானே சுத்தி கொள்வதற்காக எடுத்துக்கூடிய கால அளவு வந்து ஒன் டே, 24 ஹவர்ஸ். அதே எர்த் வந்து சன்னை ரொட்டேட் பண்ணி வரதுக்கான கால அளவு எவ்வளோ? 365 days. Yes or no? No. 365.24 days. அதுல ஒரு கால் நாள் அதிகமாகும். ஒவ்வொரு வருடமும் இப்படி கால் நாள் அதிகமானதுன்னா 4 வருஷத்துக்கு ஒரு நாள் ஆட் பண்றாங்க லீப் டேன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு வருஷமுமே ஃபெப் 28 தான் இருக்கும். 4 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு நாள் வந்து ஆட் பண்றோம். அது ஏன் ஃபெப்லயே போய் ஆட் பண்றோம்? மார்ச்ல ஆட் பண்ண வேண்டியதுதானே? ஏன் பிப்ரவரி ரொம்ப ஸ்பெஷல் அப்படிலாம் கிடையாது. பிப்ரவரி ஆல்ரெடி ரொம்ப கம்மியா இருக்கு, 28. ஸோ இதுல வந்து ஒரு நாள் ஆட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆட் பண்ணி ஃபெப் 29 வந்து நம்ம லீப் டே, லீப் இயரா அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகே, இந்த ஃபெப் 29 ரொம்ப ஸ்பெஷலான நாள்ல ஸ்பெஷலா பிறந்தவங்க யார் அப்படின்னா former Prime Minister of India Morarji Desai. கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன முழிக்கிறீங்க? Morarji Desai, he was the fourth Prime Minister of India. 1977ல இருந்து 1979 வரைக்கும் he was a Prime Minister of India. He was a politician. He was a freedom fighter. விடுதலைக்காக பாடுபட்டவர். He joined in freedom struggle under Mahatma Gandhi கூட இணைந்து பாடுபட்டவர். அவர் வந்து அவரோட ஆட்டோபயோகிராஃபில வந்து என்ன சொல்றாரு, ஒரு புக் வந்து எழுதியிருக்காரு, The Story of My Life. அவரோட வாழ்க்கை வரலாறு அவரே சுயசரிதையா எழுதுற புத்தகத்தினோட பெயர் தான் The Story of My Life. Sir, வேற என்ன அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டினா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இந்தியால பிறந்த இந்தியன் சிட்டிசனுக்கு ஒரே அவார்ட் தருவாங்க. இந்தியாவினுடைய மிக உயரிய விருதான ஹையஸ்ட் சிவிலியன் அவார்ட்னு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த விருதுன்னு சொல்லக்கூடிய பாரத ரத்னா தருவாங்க. ஆனா இவருக்கு மட்டும்தான். He was a one and only Indian who got the two highest civilian award. இரண்டு உயரிய விருதுகள் வாங்கியிருக்காரு இரண்டு நாடுகள் கிட்ட இருந்து. ஃபர்ஸ்ட் ஒன் 1990ல பாகிஸ்தான் கிட்ட இருந்து நிஷான் இ பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு மிக உயரிய விருது அந்த நாட்டுல. நமக்கு எப்படி பாரத ரத்னாவோ அந்த மாதிரி பாகிஸ்தான்ல நிஷான் இ பாகிஸ்தான் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காரு. Then again 1991ல he received Bharat Ratna. So he was the first and last Indian who received two highest civilian awards. அதுதான் ஒரு ஸ்பெஷல். அவர் அடிக்கடி ஒரு வேர்ட் வந்து யூஸ் பண்ணிட்டே இருப்பார். என்ன அப்படின்னா, நாம செய்யக்கூடிய சிறு சிறு செயல்கள்ல கூட உண்மையா இருக்கணும். எப்படி இருக்கணும்? நம்ம யார் பாக்குறாங்க ஏமாத்தலாம் அப்படின்னு கிடையாது. நம்ம சிறு சிறு செயல்கள்ல கூட, டே to டே லைஃப்ல சிறு சிறு செயல்கள்ல கூட உண்மையா ஆனஸ்டா இருக்கணும், ட்ரூத்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லா நம்பிக்கைக்குரியதா இருக்கணும் நம்ம அப்படிங்கிற விஷயத்த அவர் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாருன்னா அவங்க ஃபாதர் கிட்ட இருந்து. Because his father was a strict teacher. டீச்சர்னாவே ஸ்ட்ரிக்டா தான் இருப்போம். So strict teacher and strict disciplinarian அவரோட அப்பா. ஸோ அவரோட அப்பா கிட்ட இருந்து அவர் கத்துக்கிட்ட விஷயம் தான் சின்ன சின்ன விஷயத்துல கூட ஹானஸ்டா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்டா லேட் ஆயிடுச்சு மிஸ். ஆனா ஏமா லேட்டா வந்து காரணம் சொல்றதுல 1008 காரணம் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி காரணங்களை அடுக்காத. ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 1008 காரணம். ஏன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெற்றியாளர்கள் காரணம் சொல்லுவதே இல்லை.
காரணம் சொல்லுபவர்கள் வெற்றியாளராக மாறுவதே கிடையாது. ஸோ எப்பவுமே வந்து don't wait for the perfect moment, take the moment and make it perfect every. Thank you so much.